Tubetamil வணக்கம். ஈரான் அமெரிக்க அதிபர் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டின் பின்னால் இருந்திருக்கலாம் என்று இப்பொழுது அமெரிக்கா சந்தேகம் வெளியிட்டிருக்கின்றது. இன்று காலை நேர செய்தியில் இந்த அதிர்ச்சி தகவல் வெளியாகி இருக்கின்றது. எதற்காக ஈரான் பின்னணியில் நிற்க வேண்டும்? 2020ஆம் ஆண்டு தை மாதம் ஈரானினுடைய ரெவல்யூஷன் கார்டு படைப்பிரிவினுடைய தலைவர் குவாசிம் சொலிமானி ஈராக்கில் வைத்து அமெரிக்காவினுடைய ஆளில்லா விமான தாக்குதலில் கொல்லப்பட்டது தெரிந்தது. இதற்கு பழிக்கு பழி எடுப்பேன் என்று ஈரான் கூறியிருக்கின்றது. இந்த தாக்குதலை நடத்தும்படி உத்தரவிட்டவர் அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். எனவே டொனால்ட் ட்ரம்ப் மீது வைக்கப்படுகின்ற குறிக்கு பின்னால் ஈரானினுடைய கரங்கள் இருக்கலாமா என்கின்ற சந்தேகத்தை இப்பொழுது அமெரிக்கா முதல் தடவையாக வெளியிட்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலின் பின்னதாக இப்பொழுது இந்த கருத்து வெளியாகி இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் காயமடைந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்ற பின்னர் பிளாஸ்டர் ஒட்டியபடி பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்றார். தேர்தல் பிரச்சார கூட்டத்தை இன்று அவர் ஆரம்பிக்க இருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய உப அதிபராக JD வேன்ஸை நியமித்ததன் பின்னதாக கருத்து கணிப்பில் அவர் முன்னேறி இருக்கின்றார். அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடனை விட இப்பொழுது 2 வீத அதிகரிப்பு அவருக்கு ஏற்பட்டு இருக்கின்றது. இது முன்னேற்றமாக இருக்கின்றது. அதேவேளை ஜோ பைடன் அமெரிக்க அதிபருக்கு எதிரான கடும் பிரச்சாரங்களை முடுக்கி விட்டிருக்கின்றார். இந்த பிரச்சாரங்கள் மோசமான தனி மனித தாக்குதலாக மாறி இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய பொருளாதார பின்னடைவிற்கு டொனால்ட் ட்ரம்ப் காரணமாக இருந்தார். கோவிட்-19 நோய் தொடர்பாக உலகத்திற்கு பொய்யான கருத்துக்களை அவர் முன்வைத்தார். பொய்யை ஆதாரமாக வைத்து ஆட்சியை நடத்தினார். இத்தகைய ஒரு பொய்யர் அதிகாரத்திற்கு வருவது அமெரிக்காவினுடைய ஜனநாயகத்தை அழித்துவிடும், எதிர்கால அமெரிக்காவிற்கு மிகப்பெரிய அபகீர்த்தியை ஏற்படுத்திவிடும் என்று டொனால்ட் ட்ரம்பின் ஒழுக்கம் சார்ந்த நேரடி தாக்குதலில் இப்பொழுது ஜோ பைடன் ஈடுபட்டிருக்கின்றார். அவருடைய தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதற்கிடையில் இஸ்ரேலில் புதிய அறிவிப்பு வெளியாகி இருக்கின்றது. இஸ்ரேலினுடைய பாராளுமன்றம் கினெசெட் இதை உறுதி செய்திருக்கின்றது. இனிமேல் இஸ்ரேலில் கட்டாய படை பயிற்சிக்காக ஒதுக்கப்பட்டிருந்த மாதம் 32 மாதங்கள் படை பயிற்சியில் இருத்தல் வேண்டும். இதை 36 மாதங்களாக உயர்த்துவதாக இஸ்ரேலினுடைய பாராளுமன்றம் அறிவித்திருக்கின்றது. எதிர்காலத்தில் வரப்போகின்ற போர்கள் காரணமாக இஸ்ரேலியர்கள் கடுமையான படைப்பயிற்சியில் ஈடுபட்டிருக்க வேண்டும். இதன் பொருட்டு இந்த அறிவிப்பு வெளியாகி இருக்கின்றது. 3 வருட படைப்பயிற்சியானது இனிமேல் 5 ஆண்டு காலம் கட்டாய படைப்பயிற்சி என்ற நிலைக்கு உயர்த்தப்பட வேண்டிய சூழல் இருப்பதாக இஸ்ரேல் அறிவித்திருக்கின்றது. இது போர் அதிகரிக்கப் போவதன் அடையாளமாகவும் இருக்கின்றது. மத்திய கிழக்கு நாடுகளில் அமைதி மிக்க தளம்பலற்ற ஆட்சி நிலவுகின்ற நாடு ஓமான். இந்த நாட்டில் இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகத்தில் 9 பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதில் 4 பேர் பாகிஸ்தானியர்கள் என்று தெரிவிக்கப்படுகின்றது.
3 பேரை கொண்ட துப்பாக்கி குழுவினர் இந்த தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். ஓமான் நாட்டினுடைய தலைநகர் மஸ்கட்டில் இது நடைபெற்றிருக்கின்றது. அல் பின் ரலீப் என்கின்ற மசூதிக்கு அருகாமையில் இந்த சம்பவம் நடைபெற்றதாக அந்த நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அறிவித்திருக்கின்றார். இனி இன்று இலங்கையில் வெளியாகியிருக்கும் காலை பத்திரிகைகளில் முக்கிய செய்தி, ஜனாதிபதி தேர்தலுக்கு தடை ஏதும் கிடையாது என்றும் 1,70,40,000 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கின்றார்கள் என்றும் 10 பில்லியன் ரூபாய்கள் தேர்தலை நடத்துவதற்காக ஒதுக்கீடு செய்யப்பட்டு இருப்பதாகவும் தேர்தல் திணைக்களம் அறிவித்திருக்கின்றது. இலங்கையில் ஏற்பட்டிருக்கின்ற மின்சார கட்டண திருத்தத்தை அடுத்து உணவுப் பொருட்களினுடைய விலைகளை இனி 20% குறைக்க வேண்டும் என்று கோரிக்கை ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. தேர்தலுக்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம், போட்டி இடுவதற்கு ஜனாதிபதி தயாரா என்று நாமல் ராஜபக்ச கேட்டிருப்பதாக இன்னொரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. தினத்தந்தியில் 100 கோடி நில மோசடி வழக்கு, அதிமுக முன்னாள் அமைச்சர் கைது, CBCD போலீசார் அதிரடி. அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் MR விஜயகுமாரை கேரளாவில் வைத்து போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள் என்று இந்த செய்தி வெளியாகி இருக்கின்றது. 100 கோடி நில மோசடி என்று கூறப்படுகின்றது. காவிரி விவகாரத்தில் தேவைப்பட்டால் சுப்ரீம் கோர்ட்டை நாடுவோம் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முழக்கமிட்டிருக்கின்றார். மன்னார் வளைகுடா கடல் பகுதியில் மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல தடை, காலநிலை சீரற்று இருப்பதாக இன்னொரு செய்தி கூறுகின்றது. பட்ஜெட் கூட்டத்தொடரை முன்னிட்டு இந்தியாவில் நாடாளுமன்ற அனைத்து கட்சி கூட்டம் எதிர்வரும் 21ஆம் தேதி கூடுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு இலங்கை இந்திய செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள். மேலும் பல முக்கிய செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அடுத்தடுத்து விரைவாக வந்து கொண்டிருக்கின்றன. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக காலை நேர யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.